சமத்துவ நாயகர், சாதி மதங்களை கடந்த சரித்திர சேவகர், வாழும் மானுடத்தை வழிநடத்த வந்த வரலாற்று புரட்சியாளர், தமிழ் தேசியத்தின் கிளர்ச்சியாய் வெடிக்கின்ற தன்மான எரிமலை, இந்துத்துவத்தின் ஆணிவேரில் விழுந்த இனமான வெடிகுண்டு, குட்டுப்பட்டு கிடந்தவனை கொள்கை கோடரி தூக்க வைத்த கோப நெருப்பு, கொத்தடிமையாய் கிடந்தவனை வெப்பச் சூறாவளியாய் வெகுண்டு எழ வைத்த விடுதலை கனல், அடிமை சங்கிலிகளை அறுத்து எறிந்த இரண்டாம் ஸ்பார்டகஸ், அவமான கொடுமைகளை சனாதனத்தின் கொட்டங்களை எட்டி உதைத்து எகிரி பாய்ந்த புரட்சி, அது ஐயனார் மீசை வைத்த அவதார எழுச்சி.
அதோ அதோ வர்றாரு, இதோ இதோ வர்றாரு, அங்கனூர் குலசாமி ஆர்ப்பரிச்சி வர.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மதுரை கல்யாண். நம்முடைய சேனல் 1 லட்சம் வாடிக்கையாளர்களை கொண்ட ஒரு மிகப்பெரிய சேனலாக உருவெடுத்து 1 லட்சம் சப்ஸ்கிரைபர்களை பெற்றுள்ளது. அந்த 1 லட்சம் சப்ஸ்கிரைபர்களை பெற்றுள்ளதை பாராட்டி அமெரிக்காவில் இருக்கக்கூடிய யூடியூப் நிறுவனம் நமக்கு சில்வர் பட்டன் வழங்கி பெருமைப்படுத்தியுள்ளது. இந்த விருது நம்மளுடைய பார்வையாளர்கள் அனைவருக்கும் நான் அந்த விருதை வந்து சமர்ப்பிக்கின்றேன். என்னோடு இந்த விருதை பெறுவதற்காக உழைத்த எனக்கு உதவிகரமாக இருந்த மாமா விக்னேஷ் அவர்களுக்கும் வீடியோ எடிட்டர் சுவாதி அவர்களுக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த சேனலை வந்து நான் வந்து முதலில் தொடங்குவதற்கு காரணமே வந்து கொரோனா பீரியடில் வீட்டில் இருக்க முடியாமல் சும்மா பொழுது போகாமல் அந்த சேனலை வந்து துவங்கியது, அதில் பேசத் தொடங்கியது, அதில் சில செய்திகளை பகிரத் தொடங்கியது. முதலில் வந்து 2011 இந்த சேனலை நான் தொடங்கியிருந்தாலும் கூட 2020 தான் வந்து இந்த சேனலை வந்து ஒரு யூடியூப் சேனலாக கன்வெர்ட் செய்து செய்திகளை பகிர்ந்து கொண்டு அதை வந்து அடித்தளமிட்டு கொண்டிருந்தேன். இந்த சேனலை நான் வந்து ஒரு சேனலாக துவங்குவதற்கு எனக்கு மிகப்பெரிய ஒரு உந்து சக்தியாக இருந்தது. எனக்கு இப்படி பேசக்கூடிய அந்த ஆற்றலை எனக்கு கொடுத்தது, எனக்கு இப்படி பேசக்கூடிய அந்த ஒரு சரளமான ஒரு தமிழ் வார்த்தைகளை பேசக்கூடிய அளவிற்கு என்னை வந்து ஒரு பயிற்றுவித்த ஆசிரியராக விளங்கக்கூடிய ஒரு மாபெரும் ஒரு போராளி அண்ணன் எழுச்சித்தமிழர் அவர்களையே சாரும். இந்த நேரத்தில் நான் வந்து நிச்சயமாக அண்ணன் எழுச்சித்தமிழர் அவர்களுக்கு கண்டிப்பாக நான் வந்து நன்றியை தெரிவித்து கொண்டே ஆகணும். இந்த விருதை வந்து எழுச்சித்தமிழர் அவர்களுக்கும் நான் வந்து சமர்ப்பிக்கின்றேன்.
அதோடு இந்த சேனலை நான் தொடர்ந்து நடத்தி கொண்டிருப்பதற்கு எனக்கு உதவிகரமாக இருக்கக்கூடிய எனது குழந்தைகள், எனது மூத்த மகன் சித்தார்த், இளைய மகன் கவிமுகிலன், எனது மகள் கதிர்ச்செல்வி ஆகியோருக்கும் எனது மனைவி மற்றும் எனது தாயார் அனைவருக்கும் நான் வந்து இந்த நேரத்தில் வந்து நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னுடைய தந்தைக்கும் இந்த விருதை காணிக்கையாக்குகின்றேன். இந்த விருதை பெற்றதில் வந்து ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சி இருக்கிறது. முதல்ல நான் இந்த சேனலை வந்து ஒரு சாதாரணமாக ரன் செய்யக்கூடிய வீடியோக்கள் பதிவேற்றம் செய்யக்கூடிய ஒரு வீடியோக்களை சேவ் செய்து வைத்திருக்கக்கூடிய ஒரு இதாக தான் நினச்சி வச்சுருந்தேன். அதற்கு பிறகு தான் வந்து இதை வந்து ஒரு யூடியூப் சேனலாக கன்வெர்ட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய அந்த கருத்துக்களை, தலைவர் எழுச்சித்தமிழர் அவர்கள் பேசக்கூடிய கருத்துக்களை அதிகமாக பகிரும் பொழுதுதான் இது வந்து ஒரு சேனல் அங்கீகாரமே எனக்கு கிடைத்தது. அந்த சேனல் அங்கீகாரத்திற்கு தான் வந்து மதுரை கல்யாண் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய அங்கீகாரம் வந்து மக்கள் மத்தியிலும் சரி, யூடியூப் சேனல்கள் மத்தியிலும் சரி நமக்கு வந்து ஒரு அங்கீகாரம் கிடைத்தது. அந்த அங்கீகாரத்தை வந்து நான் முழுமையாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுல வந்து உறுதியாக இருந்தேன். அதை வந்து இன்னும் வந்து மக்களிடம் கொண்டு செல்ல வேண்டும். மக்களிடம் கொண்டு செல்வதற்கு அண்ணன் எழுச்சித்தமிழர் அவர்கள் பேசக்கூடிய கருத்துக்களையும் அடுத்து அரசு வழங்கக்கூடிய அந்த திட்டங்களையும் வந்து நிச்சயமாக மக்களுக்கு பொருளாதார வளர்ச்சியில் முன்னேற்றம் அடைவதற்கு நாம் ஏதாவது உதவி செய்ய வேண்டும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் வந்து இந்த சேனலில் வந்து மக்களுக்கு தேவையான கருத்துக்களையும் அரசு வழங்கக்கூடிய திட்டங்களையும் மானிய கடன்கள் பற்றி விரிவான வந்து என்னுடைய கருத்துக்களை வந்து பகிர்ந்து அதிகமாக வந்து வழங்கினேன். அந்த பகிர்தல் தான் வந்து இன்றைக்கி வந்து நம்மளுடைய சேனல் வந்து 1,00,000 சப்ஸ்கிரைபர்களை தாண்டி சென்று கொண்டிருக்கின்றது. ஆக இப்போ நான் வந்து நம்ம சேனல் வந்து 1,00,000 சப்ஸ்கிரைபர்களை பெற்றிருக்கிறது. அதற்கு வந்து யூடியூப் நிறுவனமானது நமக்கு வந்து சில்வர் பட்டன் அவார்டு வழங்கி கௌரவப்படுத்தியுள்ளது. இதையெல்லாம் பார்க்கின்ற பொழுது மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கின்றது. நாம் அனைவருக்கும் நன்றி சொல்ல வேண்டும் என்கின்ற வகையில்தான் இந்த வீடியோவை பகிர்கின்றேன். நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அனைவருக்கும், என்னோடு இருந்த அனைவருக்கும் இந்த தருணத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.